கதை இன்னும் வரும் எந்தன் கதை, எந்தன் கதை.
கொஞ்சம் ஓகேயா இருக்கீங்க போல தெரியும். இன்னைக்கு ரொம்ப வெயிலா இருக்கு, புரியுது. ஆனா இட்ஸ் எப்படி சொல்றது, கொஞ்சம் வைபா இருக்கும் இன்னைக்கு. இட்ஸ் நானும் வந்து ஸ்ரீனியும் வந்து we are going to do ஒரு ஒரு செட் நாங்கள் பண்ண போகிறோம். உங்களுக்கு பிடிச்ச பாட்டெல்லாம் பண்ண போகிறோம். Some little special stuff as well. So யூஸ்வலாக நான் வந்து always like full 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 on energy songs பண்ணுவேன். இப்போ இன்னைக்கு ஒரு ரொம்ப ஒரு மிக்ஸ்சர் மாதிரி பண்ண போகிறேன். ஸோ.
முகமூடிதான் இது, நீ பார்த்த பால்நதி நீர்வீழ்ச்சியானது.
நாங்கள் வந்து அப்ரஞ்சி சில்க்ஸ் ஃப்ரம் மதுரை. மதுரையிலேருந்து ஆல் the வே நாங்கள் இங்கே வந்திருக்கோம். ஈஸ்ட் ஹாமில் எங்களோட ஷாப் ஒன்று இருக்குது. மதுரை அண்ட் ஈஸ்ட் ஹாம் ரெண்டு இடத்துலையும் பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் வீவர்ஸ் கிட்டேருந்து டேரெக்டாக எடுத்துகிட்டு வந்து சில்க் சாரீஸ் எல்லாம் கொடுக்கறதுனால very reasonable price that we are giving. And Thamarai dot com has taken a good initiative that எல்லாரையும் ஒரு இடத்துல கூட்டி இந்த மாதிரி ஒரு ஃபெஸ்டிவல் பண்ணி பண்ணிட்டு இருக்கும் போது எங்களோட சாரீஸ் எல்லாத்தையுமே ஷோகேஸ் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிது. And thank you very much Thamarai and London U K. Thank you so much. Thank you.
Hi, thank you so much. I'm Vidya, Vidya Hair and Makeup. I'm a professional hair and makeup artist and bridal hair and makeup artist as well. And Thamarai and Aparanji invited me here to do a sari draping video. So yeah, if you wanna check me out, you can follow me on Instagram and social media, have a website, and yeah, get booking.
Hello எல்லாருக்கும், என் பேர் அபிதா. நான் மாடல் பண்ணுவேன். அதோட நான் கண்டென்ட் கிரியேட்டராக இருக்கிறேன். இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ், டிக்டாக்ஸ் எல்லாத்தையும் போட்டு உங்களுக்கு எடிட் பண்ணி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் ரோ கண்டென்ட் எடுத்து கொடுப்பேன். Yeah.
Hello friends, welcome to my channel London View K P. We are recording this rec- event at Tamil Food and Music Festival in Morden, south of London. It's a fantastic day here. Everyone is having an amazing time, uh, enjoying our authentic food and lot of many other activities and a very nice musical program as well. Uh, you will see a lot of interesting content in this video. Come, let's dive into this amazing video. Thank you. Hello friends, welcome to my channel. உங்கள் எல்லோரையும் அன்புடன் லண்டன் வியூ கேபி சேனலுக்கு வரவேற்றுக் கொள்கின்றேன். இன்னொரு அழகான காணொளியில் உங்கள் எல்லாரையும் காண்றதுல மிகவும் சந்தோஷம். இந்த காணொளியை நாங்கள் ஃபுட் அண்ட் மியூசிக் ஃபெஸ்டிவல் தான் பதிவு செய்திருக்கிறோம். எங்களுடைய த- தமிழ் மக்களால் ஒழுங்கு செய்யப்பட்ட லண்டனில் மிகவும் பிரமாண்டமான ஒரு ஃபுட் அண்ட் மியூசிக் ஃபெஸ்டிவல் இது. அதைத்தான் இங்கே பதிவு செய்து கொண்டிருக்கின்றோம். இது ஒரு இயற்கை சூழ்ந்த மிகவும் அழகான இடத்தில் தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதாவது மோர்டன் என்று சவுத் லண்டனில் உள்ள ஒரு இடத்தில் தான் இது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதைத்தான் இப்போ இங்கே பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இங்கே நான் லண்டனில் ஒரு மிகவும் பிரபலியமான ஒருவரையும் சந்தித்தேன். மிகவும் சந்தோஷம். இவ நீங்கள் சொன்னால் யாருமே நம்ப மாட்டீர்கள், எங்களுடைய தாய் நாட்டை சேர்ந்தவதான். ஆஹ் அதுவும் வடபகுதியை சேர்ந்த ஒரு இப்படியான திறமை உள்ள ஒருவரை சந்தித்ததில் எனக்கு இங்கே மிகவும் சந்தோஷம். ஆஹ் மிதுஷா இவருக்கு பேர். இவ மிகவும் பிரபலியம், பலருக்கு ஆல்ரெடி தெரிந்திருக்கும், நான் அறிமுகப்படுத்த தேவையில்லை.
நான் ஆண்டி சொன்ன மாதிரி ஸ்ரீலங்கால பிறந்து மூன்று வயசுல லண்டனுக்கு வந்தேன். நான் இங்க இன்றைக்கு London Tamil food and music ஃபெஸ்டிவலுக்கு வந்தது கணக்கு ஹாப்பியா இருக்கு. அது லண்டன் யூகேபி சேனல்ல கண்டது என்ன ஹாப்பியா இருக்குது. அவன்ட்டு நல்லா ஃபன்னா போகுது. பாட்டுவல், சாப்பாடுவல், சாரியல். ஆக்சுவலி நான் இந்த சாரி ஒர்க் ஷாப்புக்கு தான் எக்ஸைட்டடா இருக்கிறேன். ஸோ வித்யா மூவா ஒரு சாரி ட்ரேப்பிங் மாஸ்டர் கிளாஸ் இப்போ செய்ய போறா. நான் நினைக்கிறேன் ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து. அதெல்லாம் பார்க்க இங்க கன பேர் எக்ஸைட்டடா இருக்கணும். ஒரு டான்ஸ் ஒர்க் ஷாப் நடந்தது, குத்து டான்ஸ், அது நல்லா ஃபன்னா இருந்தது. ரோஸ் மில்க் வந்த உடனே குடிச்சிட்டேன் ரூபி கேட்ரிங்கால, என்ன நல்லா இருந்தது. ஆர்யா பவான்ல தோசை, இட்லி, வடை எல்லாம் சாப்பிட்டு இப்ப நாங்க ரிலாக்ஸ் பண்றோம் சாரி ஒர்க் ஷாப்புக்கு போறதுக்கு.
நன்றி மிதுஷா, எங்களோட சேனலுக்கு நீங்கள் தார ஊக்கத்துக்கு உலக காலமும். ஆஹ் நீங்களும் ஒரு சேனல் வச்சிருக்கீங்க தானே, அதை பற்றியும் கொஞ்சம் சொல்லுங்க. நீங்கள் இன்ஸ்டாகிராமில் உங்களுக்கு நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்கணுமா, எனக்கு அது தெரியும். அதை விட மிதுஷா ஆஃபிஷியல் உங்களோட யூடியூப் சேனலும் இப்போ தொடங்கி இருக்கிறீங்க. ஆஹ் யாராவது எந்த சேனலை பார்க்குறாக்கள் மிதுஷா ஆஃபிஷியலையும் ஃபாலோ பண்ணுங்க. நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட், பயனுள்ள கண்டென்ட்ஸும் நிறைய போட்டு கொண்டிருக்கிறாள் லண்டன் நடக்கிற ஈவெண்ட்ஸ் எல்லாம்.
Thank you.
ஆஹ் நன்றி, ஆல் the best உங்களோட future பிளான்ஸுக்கும்.
Thank you aunty. Thank you. இப்படி காட்சிகள் இப்படி காட்சிகள் உங்களுக்கு என்ன வேணுமென்னா லண்டன் வியூ கேபி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே அவையோட வீடியோ பார்த்துட்டு அப்படியே எந்த வீடியோ போய் பார்த்து லைக், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.
Ruby catering food ஃபெஸ்டிவல்ல London modern தான் இதை பதிவு செய்திருக்கிறேன். பாருங்க, என்ன வடிவ இளநியை வந்து போட்லயே கொண்டு வந்து வச்சு வட்டி தெரியும் உங்களுக்கு கப்பல்ல. இது எனக்கு அங்க தாய்நாட்டுல இருந்த ஞாபகம் தான் வருது. எங்க தம்பி இந்த கப்பல்ல போகலாம்?
யாழ்ப்பாணத்துக்கு போகலாம்.
யாழ்ப்பாணத்துக்கு போகலாமா? பாத்தீங்களா தம்பி சொன்னா கேட்டதா? திருப்பி சொல்லுங்க இந்த வியூவர்ஸுக்கு.
ஆ, யாழ்ப்பாணத்துல இதுல காலையில வந்தீங்களா? ரைட் ரைட், போட்லாம் எல்லாம் கிளம்புற. ஆ, இங்க பாருங்க, ஆக்சுவலி இதால வலிச்சு கொண்டு தான் வந்திருக்கணும்.
இங்க நில்லாட்டி தான் வலிக்கும்.
யாழ்ப்பாணம் இதால யாழ்ப்பாணத்துல இருந்து வலிச்சு கொண்டு வந்திருக்கணும். That's really nice, really nice. Right right. இந்த பாருங்க, எல்லாம் செய்திருந்தோம். வேற என்னென்ன செய்து? சுகர் கேன் ஜூஸ், கரும்பு ஜூஸ், கரும்பு ஜூஸ் செய்து கொடுத்து கொண்டிருக்கணும்.
கரும்பு ஜூஸ்.
இஞ்சால பார்த்தா ரம்புட்டான், மங்குஸ்தான் எல்லா பழமும் இருக்குது. அங்க பாருங்க, செவ்வாழை பழம் கூட இருக்குது. Right right right. That's nice.
கேட்டி கேட்டி ரம்புட்டான்.
ஆ ரம்பு ஆ ரம்புட்டான் இங்க இருக்கு பாருங்க. இது வந்து ஏ நைன்ல போயிருக்க நாங்க வேண்டி சாப்பிட்றதா. நான் இப்போ நான் ஏ நைன்ல இல்லை, இப்போ நான் லண்டன்ல தான் நின்று கொண்டிருக்கேன். வெகு சீக்கிரம் ஏ நைனால போக போறேன்.
கத்தி வழியால் வைக்கிறாங்க.
அதுக்கு முதல்லயே ஒரு ஏ நைன்ல போறதுக்கு முதல்ல இதுல ஒரு ஒத்திய பாக்குறோம். இங்க ரம்புட்டான், மங்குஸ்தான் எல்லாம் சாப்பிட்றதுக்கு.
இது என்ன மாங்க?
உணவு திருவிழால இளநியை பார்த்தோன்னே ஏ நைன்ல போய்க்குள்ள இளநீ குடிக்கிற ஞாபகம் வந்துட்டுது. அப்ப உடனே நானும் ஒன்றை வேண்டுவோம். இளநியை வேணா சும்மா விட மாட்டோம் நாங்கள். அதில் உள்ள வழுக்கையும் சாப்பிட்டுட்டு தான் விடுவோம். அதான் இப்போ பார்க்குறீங்க. இதை இப்போ நான் என்ஜாய் பண்ண போகிறேன்.
இதுல ஊறுகாய் இருக்கு. இது ஆஹ், மாங்காய் ஊறுகாய், ஆஹ், இது கொய்யா கொய்யா ஊறுகாய், அன்னாசி பழம். யா, இதுல நெல்லிக்காய் இருக்கு. நெல்லிக்காய் எல்லாம் வெட்டி உங்களுக்கு ஏத்த மாதிரி நாங்க செஞ்சிருக்கிறோம். இதுவும் ஒரு ஸ்வீட்டான ஃப்ரூட் தான். Sweet fruit, sweet fruit.
ah Ah sweet, very nice.
Yeah, mix பண்ணியும் எடுக்கலாம் பவுல்ல, இல்லாட்டி தனித்தனி உங்களுக்கு டேஸ்டான எதுவும் எடுக்கலாம்.
ஆ ஆ ஃப்ரூட் அச்சார், அந்த போர்டை காட்டுங்க. ஃப்ரூட் அச்சாறு. Thank you தம்பி. இது என்ன செய்து கொண்டிருக்கீங்க இங்கே?
Barbecue, grill, grill one.
barbecue போடுறீங்களா? ஆ, grill. என்னென்ன கிரில் பண்ணி கொண்டு இருக்கீங்க?
Chicken,
chicken. ஆஹா.
prawn, squid.
ஆ, இங்கே பாருங்க, ப்ரான். ஆ, very nice. இங்க பாருங்க, கிங் ப்ரான் பார்பிக்யூ இதில் செய்து கொண்டிருக்கணும். ஃப்ரெஷ்ஷாகவே செய்து கொண்டிருக்கணும். பார்க்க உண்மையிலேயே நல்லா தான் இருக்குது. வெரி நைஸ் தம்பி. ரைட், இப்போ நீங்கள் பார்க்குறது இஞ்சால பாருங்க, அந்த கிங் ப்ரான் பொரிச்சு வச்சிருக்கணும். ஓ, அதை விட இந்த கனவா கூடி பொரிச்சு வச்சிருக்கணும். நல்லா இருக்கு. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இதுலேயே வச்சு செய்யணும். இது வந்து சவுத் லண்டன் மோடர்ன் என்ற இடத்தில் தான் இந்த உணவு திருவிழா மிகவும் பிரமாண்டமாக நடைபெற்று கொண்டிருக்குது. வாங்க, இதை தொடர்ந்து பார்ப்போம். பாருங்க, ப்ரான் வடை ஃப்ரெஷ்ஷாகவே செய்து கொண்டிருக்கணும். இதில் அதைத்தான் அதைத்தான் நான் இப்போ இதில் உங்களுக்கு காட்டுறேன். இந்த இப்படித்தான் எல்லாம் இறால் எல்லாம் வச்சு வடையை ரெடியாக வச்சிருக்கிறோம். இப்போ அவர் அதை பொரிக்க போகிறார். இங்கே பாருங்கோ. அப்போ உங்களுக்கு தெரியும் எப்படி இந்த ப்ரான் வடையெல்லாம் தட்டி பொரிச்சு எடுக்கணும்னு. பார்க்க நல்லா இருக்கு. ஆ ஆ இது ஆ சூப் இதில் செய்து கொண்டிருக்கணும்.
சூப்புக்கு போடுறது வெஜிடபிள், இது பொட்டேட்டோ,
ஓகே, காஃபியா?
இது காஃபி, இது டீ, இது நெல்லிக்கீரை, அது சர்பத்து.
ஆ ஆ Nice nice nice.
இதெல்லாம் ஜெல்லி அதுக்குள்ள போடுறது.
ஆ, என்னென்ன ஒரு எங்கள் சேனல் சொல்லுவீங்களா? என்னென்ன என்னென்ன எல்லாம் செய்து வச்சு வைக்கிறீங்க இங்கே?
இதுக்குள்ள நாங்கள் ஃபலூடா போட போகிறோம்.
ஆஹா
ஃபலூடா போடுறதுக்கு ஜெல்லி போடுவோம், பைனாப்பிள் ஜெல்லி,
ஆஹா
ஸ்ட்ராபெரி, அடுத்தது ஃப்ரூட்ஸ் எல்லாம் போடுவோம்.
ஆஹா. ஆஹா
அடுத்தது ரோஸ் சிரப்பை விடுவோம், ஐஸ்கிரீம் போடுவோம்,
ஆ ஆ நைஸ் நைஸ்.
ஃப்ரூட்டி எல்லாம் போட்டு வெரி நைஸாக இருக்கும்.
ரொட்டி எல்லாம் போட்டா இந்த பாருங்க, உடனே சர்பத் எல்லாம் செய்து கொடுக்குறோம் பாருங்க. உண்மையிலே நல்லா இருக்குது. ரியோ ஐஸ்கிரீம்ல செய்து கொடுக்குற மாதிரி எல்லாம் செய்து. உணவு திருவிழால நாங்கள் ரூபி கேட்ரிங்னா ஃபுட் ஸ்டாலை தான் பார்க்குறோம். பல வகையான சுவையான சாப்பாடுகளை செய்து இங்கே வச்சிருக்கணும். Fish cutlet very nice, mutton rolls வச்சிருக்கணும். இது பூந்தியில லண்டன் வியூ கேபி சேனலுக்கு ரெக்கார்ட் பண்ணுறேன். இது என்ன சாமான் தம்பி? ஆ சுண்டல் இங்கே பாருங்க, கொஞ்சம் வித்தியாசமா செய்து வச்சிருக்கணும், நல்லா இருக்கு பார்க்க. மற்ற இது பகோடா உடனே ஃப்ரெஷ்ஷாக செய்து வச்சிருக்கணும். ஓ அதை விட இப்போ நீங்கள் பார்க்குறது நெத்தலி வந்து ஸ்ரீலங்கன் ஸ்டைல், அதாவது நாங்கள் ஊரில் செய்கிற மாதிரியே நல்லா டேஸ்ட்டாக செய்து வச்சிருக்கணும். மற்றது இங்கே இது என்னம்மா இது? இது என்ன சாப்பாடு இது? இது கோபி மஞ்சூரியனா? ஆ சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இங்கே செய்து வச்சிருக்கணும். மற்ற இங்கால கடல் ஆ இங்கே பாருங்க, இறால் வடை க்ளோஸ்அப்பில் காட்டுறீங்களா? இறால் வடை செய்து வச்சிருக்கணும். இது வந்து இறால் வடை இங்கால பனிஸ் எல்லாம் செய்து வச்சு வச்சிருக்கணும். உண்மையிலே பார்க்க நல்ல வடிவாக தான் இருக்கும். நாங்கள் இதை உணவு திருவிழாவிலிருந்து தான் இதை பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். மாடர்ன் என்ற இடத்துல லண்டன் சவுத் லண்டனில் ரூபி கேட்டரிங் தான் உணவு திருவிழாவில். இங்கே பல க கணக்கு ஆரிய பவுண்ட ஸ்டால், பரோட்டா மாஸ்டர் ஸ்டால், மற்றது ரூபி கேட்ரிங்கிற ஸ்டால் எல்லாமே இங்கே போட்டிருக்கணும். உண்மையிலேயே நல்லா இருக்குது. மக்கள் அலையாக திரண்டு வந்திருக்கணும். இங்கே பார்க்க உண்மையிலேயே நல்லா இருக்குது. அதை விட மியூசிக்கல் ப்ரோக்ராம் எல்லாம் நடந்து கொண்டிருக்குது. ஒரு இயற்கை சூழ்ந்த இடத்துல இது நடந்து கொண்டிருக்கு. பக்கத்தில் ஒரு அருவி ஆறு எல்லாம் ஓடுது. உண்மையிலே நன்றாக தான் இருக்கின்றது.
நானும் வாங்க தான் வந்திருக்கேன்.
எப்படி இருக்கு தமிழ் ஃபுட் ஃபெஸ்டிவல்?
நல்லா இருக்கு.
உங்களுக்கு என்ன பேர் உங்களுக்கு?
திலக்ஷன்.
திலக்ஷனா? எங்கேருந்து வந்திருக்கீங்க?
இங்க நாங்க மிச்சம்.
மிச்சமா? Very nice. எப்படி போகுது தமிழ் ஃபுட் ஃபெஸ்டிவல்?
நல்லா போகுது.
என்னென்னலாம் என்ஜாய் பண்ணினீங்க?
நான் இப்ப இன்னும் இப்பதான் கீழே வந்திருக்கேன். மேல வந்து நெட்வொர்க்கிங் இவெண்ட்டுக்கு வந்தது.
Very nice, excellent.
Yeah,
என்ன ட்ரிங்க் பண்ணிருக்கீங்க? காட்டுங்க ஒருக்கா. ஓகே, இப்போ நீங்க பாக்குறது மாம்பழம் மாட்டினி. உள்ளு காட்டுங்க, உள்ளு காட்டுங்க. ரியலி நைஸ் தம்பி, nice to meet you. உங்களை enjoy.
Thank you.
We make wedding cakes, cakes for any occasion. Uh, இது வந்து, you know, we have different uh, tier cakes. We have three tier, uh, four tiers and all that. And uh, you can completely customize the cakes as per your uh, requirements. You can have full real cake and everything, um, real flowers or sugar flowers. It's completely up to you.
லண்டன்ல நடக்கிற மிக பிரம்மாண்டமான ஃபுட் ஃபெஸ்டிவல் தமிழ் ஃபுட் ஃபெஸ்டிவல்ல ரூபி கேட்ரிங்குன்ற கேக் ஐட்டம்ஸை தான் பார்க்குறீங்க. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நல்ல வெட்டிங் கேக்ஸ் இருக்குது. சாம்பிள் எல்லாம் நிறைய வச்சிருக்கணும். அதே நேரம் இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ பார்க்குறது இது நல்ல கேக். இது என்ன கேக் தம்பி?
Coffee cake.
Coffee cake. இது Sri Lankan Chocolate cake.
Sri Lankan cake. Sri Lankan chocolate cake.
Yeah, there. And what type of cake is this?
Chocolate cake, chocolate icing cake.
Choc- Chocolate icing cake, really nice.
This is a butter cake, vanilla.
Yeah, இப்போ இதில் நீங்கள் பார்க்குறது நாங்கள் எங்களோட தாய்நாட்டில் செய்கிற அதே மாதிரி கேக். இப்படி இங்கே லண்டனில் வேண்டிய வேறு நார்மல் ஷாப்ஸில் இவேட்ட வந்தால் நீங்கள் அதே டேஸ்ட்டோட எடுக்கலாம். ஸ்ரீலங்காவில் செய்கிற அதே டேஸ்ட்டோட எடுக்கலாம். It's really nice, very. இப்போ இதில் இன்னும் வெரைட்டி ஆஃப் கேக்ஸ் இங்கே இருக்குது. ரெட் வெல்வெட் கேக், இதெல்லாம் நல்ல வடிவாக செய்து வச்சிருக்கணும். மற்றது இப்போ நீங்கள் பார்க்குறது இது வந்து மில்க் டாஃபி, ஸ்ரீலங்கா ஸ்டைலில் செய்த மில்க் டாஃபி, கோகோனட் ராக்ஸ், இதெல்லாம் அஹ், நல்ல வடிவாக இங்கே தமிழ் ஃபுட் ஃபெஸ்டிவலில் ரூபி கேட்ரிங் செய்து வச்சிருக்கணும். டெசர்ட்ஸ்,
Desserts இதெல்லாம் இது cheese cake.
Cheese கேக்கா?
Cheese cake all variety. இது pistachio, Biscoff, strawberry and mango cheese cake.
ah, Excellent.
And இது Sri Lankan traditional dessert watalappam.
Watalappam, wow.
Yeah, Sri Lankan traditional one. இது fruit cake, fruit cake.
Aha
And இது எக்லெஸ் டேட்ஸ் கேக்.
ஆஹா, இது நல்ல வடிவா இருக்கே. இதெல்லாம் சொல்லுங்க. நல்ல ப-
இதெல்லாம் கப் கேக்ஸ் ஒவ்வொரு ஃப்ளேவரில் இருக்குது. வெனிலா இருக்குது, ரெட் வெல்வெட் இருக்குது,
ஆ
சாக்லேட் இருக்குது.
ஆஹா, யா,
உங்களை ஆல்ரெடி ஃபாலோ பண்ணி தான் இருக்கு. ஆனபடியாக நீங்கள் போட்டீங்கன்னா எனக்கு ஆட்டோமேட்டிக்காக வரும்.
வேற. ஆ, ஓகே.
என் பேர் அப்பு. I'm a film maker and என் பேர் Saravanan. I'm also film maker.
உங்களுக்கு
என் பேர் மிர்சா. நான் ஃபில்ம் மேக்கர் இல்லை, ஆனால் கான்டென்ட் கிரியேட்டர்.
கண்டென்ட் கிரியேட்டர் என்னென்ன சர்வீஸ் நீங்க கொடுக்குறீங்க?
என்ன எவெண்ட்ஸுகளுக்கு, வெட்டிங்ஸுக்கு கான்டென்ட் எடுத்து கொடுக்குறாங்க. சோஷியல் மீடியா மேனேஜ்மெண்ட் செய்கிறேன் நான். மற்றது சோஷியல் இம்பாக்டில் ஒர்க் பண்ணுறேன் நான். Um, படம் இது வரைக்கும் எடுத்ததில்லை, மேபி.
சுஜாவை கண்டது நல்ல சந்தோஷம். உங்க நட்சத்திர ஆண்டு ஒரு சமூக சேவை அமைப்பை நடத்தி கொண்டிருக்காங்க. பலருக்கு பல உதவிகளை செய்யறவங்க. உங்க நட்சத்திர அஹ், அமைப்பை பற்றி கொஞ்சம் ஒரு ஷார்ட்டாக கொஞ்சம் சொல்லுங்க.
அப்ப நட்சத்திரம் எங்களோட தமிழ் ஃபேமிலிஸ், ஸ்பெஷல் நீட்ஸ் பிள்ளைங்களோட இருக்க தமிழ் ஃபேமிலிஸுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணாது. லாஸ்ட் வீக் தான் நேஷனல் லாட்டரி ஃபண்டிங் கிடைச்சது எங்களுக்கு டுவெண்ட்டி தௌசண்ட் பவுண்ட்ஸ். அப்போ நாங்கள் இப்போ எல்லாம் ஃப்ரீயாக தான் செய்யாது எங்கள் தமிழ் ஃபேமிலிஸுக்கு. அப்போ உங்களோட பிள்ளைங்களுக்கு யாருக்கு ஸ்பெஷல் நீட்ஸ் இருந்தா இங்கிலாந்துல ப்ளீஸ் எங்களுக்கு மெசேஜ் அனுப்புங்க. நட்சத்திரம் டாட் எஸ்சிஎன் இன்ஸ்டாகிராமில் எங்களுக்கு மெசேஜ் அனுப்புனீங்கன்னா நாங்கள் எப்படின்னாலும் எதுவும் சப்போர்ட் உங்களுக்கு தேவைன்னா நாங்கள் தருவோம்.
பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக தோசையெல்லாம் ஊற்றி இது ஆரிய பவன் ஸ்டாலில் தான் இதை பதிவு செய்து கொள்கிறோம். இந்த பாருங்க, வடையும் சம்பலும் வச்சு கொடுக்குறோம். பார்க்க நல்லா இருக்கு. It's really nice.
பாருங்க, உடனே அப்பம் எல்லாம் சுட்டு இதுல கொடுத்து கொண்டிருக்கணும். ஆஹ் அக்கா, இது அப்பத்துக்கு என்னென்ன ஃபில்லிங்கள் வச்சிருக்கீங்க? இது என்ன ஃபில்லிங்கள் அப்பத்துக்கு வச்சிருக்கீங்க?
இது வந்து இது கட்டை சம்பளக்கா.
ஆஹா.
இது வந்து ஜங்கிரி.
ஆ.
இது வந்து என்ன sambal, coconut sambal.
Aha.
This one white this one சீனி சம்பல்.
ah. ஆஹா.
பொரியல்.
ஆ, very nice, very nice.
அங்கால புட்டுக்கு
இது இது என்னென்ன புட்டடா?
இது புட்டுக்கு ம- இது சாரி, என்ன இது மாம்பழம், வாழைப்பழம், அஹ், ஜங்கிரி இருக்கு.
ஆ. ஆஹா.
இதுக்கு மட்டன் கறி, பொட்டேட்டோ.
ஆ. ஆஹா.
This one sambal.
Ah.
This one potato குழம்பு. This one vegetable soya and potato same sambal.
வெஜிடபிளா? ஆ, இங்க பாத்தீங்கன்னா அப்பமும் இந்த புட்டெல்லாம் எங்களோட தாய்நாட்டுல நாங்க என்னென்ன கறிகளோட சாப்பிடுவோமோ அதே மாதிரி செய்து கொடுக்கணும். அதான் இப்ப இங்க பார்த்து கொண்டிருக்கீங்க. எல்லாமே ஃப்ரெஷ்ஷா தான் செய்து கொடுத்து கொண்டிருக்கணும். அப்ப இந்த புட்டுக்குள்ள ரொம்ப கியூட்டா இருக்கு என்ன, வெரி நைஸ். லண்டன்லயே மிகவும் பிரபலியமான கானா கஃபே, லண்டன்லேயே மிகவும் பிரபலியமான கானா கஃபே என்ற ஸ்டாலை தான் இப்ப இதுல பார்த்து கொண்டிருக்கிறீங்க.
இங்க இந்த இப்ப இந்த க்ரௌடுக்கு நம்ம ரெஸ்டாரண்ட்ல சரியான ஸ்பைசி தான் இந்த க்ரௌடுக்கு.
தம்பி, என்னென்ன இதுல செய்து வச்சிருக்கீங்க கானா கஃபே? லண்டன் வியூ கேபி சேனலுக்கு சொல்லுங்க ஒரு வியூவர்ஸுக்கு.
இல்லை, பிரியாணி, மட்டன் டெவில், hot butter cuttlefish and cool.
ஆஹா. கூலா? எங்க உங்களோட கூலை பாப்போமா? இந்த பாருங்க, ஆஹ், எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக தான் நீங்கள் கானா கஃபே செய்து கொடுத்து கொண்டிருக்கிற மக்களுக்கு. இந்த மிகவும் பிரபலியமான கானா கஃபே அவையல்ட ஃபுட் ஸ்டாலை தான் பார்த்து கொண்டிருக்கீங்க. இது எங்கே இருக்குன்னு பதிவு செய்துருக்கோம்னா ரூபி கேட்ரிங்கடா உணவு திருவிழா மிகவும் பிரமாண்டமாக சவுத் லண்டன் மோடர்ன் என்ற இடத்தில் நடந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. எப்படி கூலாக வச்சிருக்கணும். ஆமாம். ஆ, கிளி பரோட்டா, ரைட். இந்த பாருங்க, கிளி பரோட்டா எல்லாம் உடனே சுற்றி கொடுத்து கொண்டிருக்கணும். இப்போ நீங்கள் அப்போ இது கிளி பரோட்டா இங்கே பாருங்க, வாழையில இப்படி எல்லாம் சுற்றி கொடுக்கணும் உடனே. மற்றது இங்கே பாருங்க, அந்த கிளி பரோட்டாக்கு உடனே செய்யணும் பரோட்டா மா எல்லாம் பாங்களை செய்து. இங்க பாருங்க, பரோட்டா எல்லாம் உடனே கையால தான் செய்யணும். இந்த பாருங்க, கையால செய்யற உண்மையிலே நல்லா தான் இருக்குது. ஃப்ரெஷ்ஷாக செய்யணும் எல்லாமே. சரி, வாழை இலையில வச்சு கிளி பரோட்டாவுக்கு கறியல் எல்லாம் அதில் சுற்றி வாழையிலே பிறகு இதில் வச்சு டோஸ்ட் பண்ணி கொடுக்கணும். நல்ல வடிவாக வாழை இலையில எல்லாத்தையும் சுற்றி பிறகு வாழையிலே இதில் வச்சு டோஸ்ட் பண்ணி கொடுக்கணும். அதே நேரத்தில் இங்கே ஃப்ரெஷ்ஷாக பரோட்டா சுட்டு கொண்டு இருக்கணும். பார்க்க உண்மையில நல்லா தான் இருக்கு, வெரி ஃப்ரெஷ்ஷாக செய்யணும்.
Tamil golf association நாங்கள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கோல்ஃப் பிளேயர்ஸ் இருக்கிறோம். நாங்கள் எவ்ரி இயரும் ஃபியூ காம்படிஷன் நடத்தி எங்களோட தமிழ் கம்யூனிட்டிகளில் எங்களோட தமிழ் கோல்ஃபை வந்து ப்ரொமோட் பண்ணுறோம். அதில் இப்படியான நிகழ்ச்சிகள் நடக்கிற இடங்களுக்கு நாங்கள் போய் எங்களுடைய ஆட்களுக்கு கோல்ஃப் தமிழ் அசோசியேஷனால் என்ன உதவி செய்யலுமோ, அதாவது கோல்ஃப் விளையாட தொடங்கிக்கலே என்னென்ன அவைக்கு பயிற்சிகளோ, லேடிஸோ சில்ட்ரனோ எவ்ரிபடி எல்லாருக்கும் எங்களோட கம்யூனிட்டியில் ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம் இருக்குது. அப்போ எல்லாருமே அதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். ஸோ நீங்கள் எங்களோட டிஜிஏ வெப்சைட்லேயோ ஜாயின் பண்ணுறதோ அல்ல இதில் எங்களோட கியூஆர் கோட் இருக்குது. இதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணினா உங்களுக்கு எங்களோட கோல்ஃப் அசோசியேஷனால என்ன உதவி எடுக்கலுமோ அதை எங்க உதவி செய்யறதுக்கு எங்களில் நிறைய திட்டங்களும் கட்டமைப்புகளும் இருக்குது.
இருக்கிறோம். நடனம், ஆடல், பாடல் என்று இவர்கள் மற்ற ஃபுட்பால், கிரிக்கெட் எல்லாத்தையும் ஊக்கப்படுத்துகிற நேரத்தில் இந்த தமிழ் கோல்ஃபர்ஸ் அசோசியேஷன் ஒரு வித்தியாசமாக இந்த பாருங்க, கோல்ஃப் சிமுலேட்டரில் கோல்ஃப் விளையாடி கொண்டிருக்கணும். அதுதான் இப்போ இதில் பார்த்து கொண்டிருப்பீங்க. இந்த பார்த்தீங்களா, போய் விழுந்தது. அதுக்குள்ள இதில் வச்சு வேறு அடிக்கிறார். இந்த இவர் அடித்தா அது அங்கே போய் விழுகுது. யா, அதைத்தான் இப்போ இதில் பார்த்துக்கணும். இப்படியெல்லாம் செய்கிறார்கள்னு தான் நான் முதல் தரம் பார்க்குறேன். கோல்ஃப் சிமுலேட்டர் போட்டிருந்தது. அப்போ உள்ளுக்கு வந்து பார்ப்போம் என்ன செய்தோன்னு மட்டும் பார்த்தா இப்படி செய்தோன்னு இருக்கணும். <laughs> வாங்க, தொடர்ந்து இந்த உணவு திருவிழாவில் பதிவு செய்த சுவாரஸ்யமான காட்சிகளை பார்ப்போம்.
Um, that's a good question. How do you know how many pleats to take? So remember earlier when I was teaching, I was showing you to take loads of small, small pleats, very, very tiny pleats. If you do that, guaranteed you're gonna get loads of pleats.
twenty-seventh of September, our finals. It's a Miss and Missus Tamil U K and Europe uh, pageant. We've got celebrity judges coming. So um, கட்டாயம் வாங்க, கட்டாயம் support பண்ணுங்க. It's at the Hilton Metropolitan. Thank you.
எல்லாம் ஃப்ரெஷ்ஷாகவே இங்கே எல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். இங்கே பாருங்க, எல்லாம் ஃப்ரெஷ் இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் கட் பண்ணி ரெடியாக வச்சு கொண்டிருக்கணும். இதில் இதுலேயும் எல்லாம் நல்ல வடிவாக வச்சு கொண்டிருக்கணும். பிறகு இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையும் போட்டு இதில் ஃப்ரெஷ்ஷாகவே எல்லாம் தயாரிச்சு கொண்டு. Hi Satish, it's very nice to see you today at Tamil Food and Music Festival.
Hi. Yes.
How is it all going, and tell me something about the event.
It's going really great. I'm doing a volunteer today, so uh, this is my first time though.
Uh-huh.
So I really enjoying everything.
Uh-huh.
And
The kids are enjoying it. There's golf, there's uh, dance workshops, there's lamb chops, there's uh, Jaffna fries that I've seen that I want to get. Autokaran is here with all the uh, ice cream. Uh, so yeah, come down.
Thank you for watching this video till the end. If you like the content of this video, please subscribe to my channel London View K P. This will motivate us to bring more contents like this in future. I will see you all in an, another interesting vlog like this very soon. இந்த காணொளியை இறுதி வரை பார்த்ததுக்கு நன்றி. இப்போதான் நீங்கள் எங்களோட சேனலுக்கு முதல் தரம் வாரீங்களா லண்டன் வியூ கேபி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த காணொளியில் வந்த காட்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் இதே போன்ற ஒரு சுவாரஸ்யமான காணொளியில் விரைவில் உங்களை சந்திக்கின்றேன்.
பாதி ஜீவன் கொண்ட தேகம் வாழ்ந்து வந்ததோ, மீதி ஜீவன் என்னை பார்த்து போது வந்ததோ.